இங்க ஒரு விஷயத்துக்கு நான் பலவீனமாயிடுவேன். அம்மா.
கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிற மிகப்பெரிய கிஃப்டே அம்மா தான்.
இனி ஒரு ஜன்மம் எடுத்து வந்தாலும் உன் மகனாகும் வரம் தருவாய்.
I said that I love you, Mom.
உன் வீட்டு சின்ன குயில், நீ கொஞ்சம் வண்ண குயில் நான் தானே.
வணக்கம்.
அம்மாவோட பேர் செல்வராணி.
செல்வராணி.
சரி, அம்மா இந்த பிறந்த நாளுக்காக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. எத்தனாவது பிறந்த நாள் அம்மாவோட?
அறுபத்தி மூணு.
அறுபத்தி மூணு. சரி, ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்காக பிறந்த நாளுக்கு கிஃப்ட்டுகள் வருது.
ஆ.
சரி, நீங்கள் எவ்வளோ பேசினாலும் உங்களுக்கு கிஃப்ட் வரும். சரியா? சரி, உங்களோட பர்த்டேக்கு என்ன கிஃப்ட் வந்திருக்குது, யாராக இருக்கலாம்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
சுவிஸில் இருக்கிற மகள், மருமகள், மற்றது பிரான்சில் மருமகன் இருக்கிறேன்.
சரி, ஓகே, மகள்.
அந்த மனுஷன். இது மகள், மூத்தவா.
ஓகே, அதில் யார் அனுப்புவாங்க?
அவைதான் ரெண்டு ரெண்டு பேரில் யார் ஒரு ஆள் தான்.
ரெண்டு பேரில் யார் இருந்தாலும் ஒரு ஆள்
மருமகளும் பேர பெத்த பிள்ளைகள் பேர பிள்ளைகள் தான் இருக்கணும்.
இருக்குன்னா. சரி, உங்களுக்காக கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. சரியா?
ம்.
ஒரு ஒரு கிஃப்டாக பார்ப்போம், அதுக்கு பிறகு அதையும் பார்த்துருவோம். சரியா? சரி, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது. இது என்னவா இருக்கும்?
ஆ. காசா இருக்குமோ எனக்கு தெரியல.
காசாக இருக்குமோ தெரியல. சரி, காசாக இருந்தால் எவ்வளோ இருக்கும்?
சரி பரவாயில்ல, என்ன தெரியுமா ஐயா எவ்வளோ இருக்கணும்ன்றாரு.
சரி, ஒரு எழுந்த மனமா சொல்லுங்க, எவ்வளோ வந்திருக்கலாம் வந்து.
எதுன்னு சொல்ல தெரியாத மருமக்கள் ரெண்டு பேர் இருக்கணும்.
சரி
மகள் இருக்கிறா, பேத்தி இது ரெண்டு சின்ன பிள்ளைய. எதுன்னு சொல்ல இயலாது.
சரி, திறந்து பார்ப்போமா? திறங்க பார்ப்போம் என்ன வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
ஆ.
அதுக்கு பிறகு திறங்க பார்ப்போம். சரி, காசு வந்திருக்குது.
ம்.
ஓகே, அவ்வளோத்தையும் அப்படி எண்ணுங்க பார்ப்போம் எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லி. எவ்வளோ மாதிரி இருக்கு?
எண்பதாயிரம்.
எண்பதாயிரம் ரூபா. சரி, உங்களுக்காக எண்பதாயிரம் ரூபா கிஃப்ட் வந்திருக்கு.
ம். ம்.
சரியா?
ஆ.
சரி, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி
ம். சரி ஐயா.
சரி, உங்களுக்காக கூட வந்திருக்குது.
ம். ம்.
சரி, உங்களுக்காக லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. சரியா? அதையும் பார்த்துருவோம். அதுலேயும் யாருன்னு சொல்லி இருக்குது, அதையும் அப்படியே பார்த்துட்டு யாருன்னு சொல்கிறோம்.
ம்.
ஓகேயா?
ஆ.
சரி, ஓகே.
சரி, ஹாப்பி பர்த்டே அம்மம்மான்னு சொல்லி உங்களுக்காக Cake வந்திருக்குது. அதில் அந்த ஃபோட்டோ இருக்குது.
அஸ்வினி அசுத்திரா.
சரி, ஓகே, உங்களுக்காக யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம்.
ம் ம்
அதோட உங்களுக்காக ஒரு கவிதையும் வந்திருக்குது. சரியா?
ம் ம்
சரி, அதையும் அப்படியே பார்த்துருவோம். மூச்சடக்கி ஈன்றவள் என்னை அம்மா, உன்னை மூச்சுள்ளவரை காப்பேன் உன்னை அம்மா. இருட்டறையில் இருந்த என்னை வெளிச்சம் எனும் உலகத்திற்கு கொண்டு வந்த உறவுதான் அம்மா. நீங்கள் கல்லில் செதுக்கிய உருவத்தை விட என்னை கருவில் சுமந்த தாயே, ஆயிரம் சொந்தங்கள் இருந்தாலும் உங்களை போன்று அன்பு செய்ய யாரும் இல்லை. இவ்வுலகில் அம்மா என் உள்ளத்தின் உள்ளே வாழும் ஓர் உன்னதமான தெய்வம். அம்மா, நீங்கள் நீடோடி காலம் நோய் நொடியின்றி வாழ வாழ்த்துகிறேன் என் அன்பு தெய்வமே. பேரப்பிள்ளைகள் அஸ்வினி, அஜிஸ்ட்ரா, மருமக்கள் அன்பன், மகள் சிந்து. சரியா? வருஷம் வருஷம் உங்களுக்காக உங்களோட மகள் தான் அரேஞ்ச் பண்ணுறாங்க. உங்களை அவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க.
ம்.
அதான் நீங்கள் எவ்வளோ பேசினாலும் அவங்க உங்களோட பர்த்டேக்காக கட்டாயம் அனுப்பி ஆகணும்னு அனுப்புகிறாங்க. சரியா? எதிர்பார்க்காத சர்ப்ரைஸ் அவங்க சொல்லிட்டு செஞ்சால் அதில் சர்ப்ரைஸ் இருக்கான்னு சொல்லி தான் சொல்லாமல் அரேஞ்ச் ஆசைப்பட்டு அனுப்பியிருக்காங்க.
ஆ ஆ சொல்
சரியா? பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்?
எல்லாம் பிடிச்சிருக்கு.
சரி, ஓகே. உங்களோட மகள் அதோட மருமகன் பேரப்பிள்ளை சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
ம் நன்றி.
சரி, happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மா.
ம்.
சரி.